முதலமைச்சர் ஈஸியா சாரின்னு சொல்லிடுறாங்க. ஆனா எதுவுமே லாக்அப் டெத்து நம்ம சொல்ல முடியாது, எல்லாமே படுகொலைன்னு தான் சொல்லணும். போலீசாரால் செய்யப்பட்ட படுகொலைகள். தலைமை கழகத்தில் யாருக்கு போன் பண்ணாங்க, அந்த அதிகாரி யார், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. C S E with specialization in A I and M L, data science, cybersecurity and more.
இன்றைக்கு தமிழ்நாட்டில் பொறுத்த மட்டும் மிக முக்கியமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய விஷயம், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, தமிழ்நாட்டில் முதல்வருடைய கட்டுப்பாட்டில் காவல்துறை இல்லை, காவல்துறையை யார் யாரெல்லாமோ தலைமை செயலகத்திலிருந்து இயக்கிட்டு இருக்கிறாங்க. அந்தந்த மாவட்ட எஸ்பி டிஎஸ்பி என்ன செய்யறாங்கன்னா தலைமை செயலகத்திலிருந்து யாரோ ஃபோன் பண்ணி சொல்ல, அதை திருப்புவனத்தில் அஜித்குமாரை போலீசார் கடத்தி சென்று படுகொலை செய்திருக்கிறார்கள். சிறப்பு காவல் படை, அது ஒரு வழக்கு பதியப்படும் போது எஃப்ஐஆர் போட்டு அதுக்கு பிறகு அந்த எஃப்ஐஆரில் விசாரிக்கப்பட்டு அதுக்கு பிறகு சார்ஜ் ஷீட் போடப்பட்டு தண்டனை கொடுக்கணும். ஆனால் அஜித்குமாரை பொறுத்த மட்டும் நேரடியாகவே சிறப்பு காவல் படை அவர்களை தூக்கிட்டு போய் இரும்பு கம்பியால் அடித்து கொடூரமான கொலை கொலை செய்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலை மிக மோசமான ஒரு சூழ்நிலை. தினசரி கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற சம்பவங்கள் நடைபெற்றே வந்து கொண்டிருக்கிறது. திருப்புவனத்தில் சிவகங்கை பக்கத்திலே பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்துக்கு போன ஒரு சிறுவன், ஏழு வயசு சிறுவன், அங்கு பள்ளியிலே மர்மமான முறையில் அங்கு அவர் இறந்திருக்கிறார். அதற்கு நீதி விசாரணை வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அஜித்குமார் கொலை வழக்கிலும் நீதிபதிகள் நல்ல முறையில் செயல்பட்டிருக்கிறார்கள். எங்களுக்கு முழுவதுமாக சிபிஐ விசாரணை வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கிறோம். காவல் காக்க வேண்டிய காவலர்களே இன்றைக்கு இந்த குற்றங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். முதலமைச்சர் ஈஸியா சாரின்னு சொல்லிடுறாங்க. ஏற்கனவே இருபத்தி நாலு லாக்அப் டெத் நடந்திருக்கு. ஆனால் எதுவுமே லாக்அப் டெத்து நம்ம சொல்ல முடியாது, எல்லாமே படுகொலைன்னு தான் சொல்லணும். போலீசாரால் செய்யப்பட்ட படுகொலைகள். இது அனைத்திற்கும் முதலமைச்சரே பொறுப்பேற்க வேண்டும். முழுமையான நீதி விசாரணை வேண்டும், சிபிஐ நீதி விசாரணை வேண்டும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். பள்ளிக்கூடங்களில் பார்த்தீங்கன்னா
இப்ப அந்த நிகிதா மேல நிறைய முறைகேடு மோசடி புகார் வந்திருக்குண்ணே, அவங்கள கைது பண்ணணும் அப்படின்னு பலரும் வந்து கோரிக்கை விடுத்து வர்றாங்க. ஆனா சுதந்திரமா அவங்க சுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு சில வீடியோலாம் வருது.
அவங்க பேரில் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே வழக்கு பதியப்பட்டு பல மோசடி வழக்கு, துணை முதலமைச்சருடைய உதவியாளர்கிட்டே மூலமாக வேலை வாங்கி தரும்னு சொல்லி ஏற்கனவே வழக்கெல்லாம் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இருக்கு. அவங்களுடைய திருமணமே மிரட்டி தான் அவங்கள்ட்ட அந்த முதல் கணவர்கிட்ட வந்து மிரட்டி பணம் வாங்கிட்டு தான் வெளியே வந்திருக்காங்க. அதுவும் செய்தி வந்திருக்கு.
நிகிதா யாருக்கு ஃபோன் பண்ணாங்க? தலைமை செயலகத்துக்கு யார் ஃபோன் பண்ணாங்க? அந்த தலைமை செயலகத்தில் உள்ள அதிகாரிகள் யாருக்கு ஃபோன் பண்ணாங்க? இதையெல்லாம் முதலமைச்சர் தெளிவுபடுத்த வேணும். சும்மா சிம்பிளா சாரின்னு சொல்லிட்டு போனா, சாரின்னு சொல்றது அது ஒரு வகையில் அவரோட செய்த தவறுக்கு வருத்தம் தெரிவிக்கிறதா அர்த்தம், அது வேற விஷயம். இருந்தாலும் இந்த நீதியெல்லாம் இது நீதி விசாரணை வேண்டும். சாரி சொல்லக்கூடிய முதலமைச்சர் வந்து தலைமை கழகத்தில் யாருக்கு ஃபோன் பண்ணாங்க, அந்த அதிகாரி யார், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
சார், இப்ப அஜித்குமார் மரணத்துல உடனடி நடவடிக்கை எடுத்திருக்கோம்னு முதலமைச்சரும் திமுக தரப்புலையும் சொல்றாங்க. எஸ்பி வர நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படின்னு.
அதான் எங்க நாங்க கேட்கக்கூடிய கேள்வி, திமுக தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தாங்க சாத்தான்குளம் ஃபெலிக்ஸ், அதுக்கு அவங்க பொது தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பொது தேர்தல் வரைக்கும் அந்த அதை வச்சே போராட்டம் நடத்திக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கே இன்னும் ஒரு தீர்வு காணல. ஆனா அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஞானசேகரனுக்கு அஞ்சு மாசத்திலே தீர்ப்பு வந்துருச்சு. அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஞானசேகரனுக்கு அஞ்சு மாசத்திலே தீர்ப்பு வந்துச்சு. ஆனா அந்த ஃபெலிக்ஸுக்கு இன்னும் தீர்ப்பு வரவே இல்லை. இவங்க ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் ஆச்சு. இதை வச்சு தான் ஆட்சிக்கே வந்ததாக வேற சொல்லிட்டு இருந்தாங்க. ஆக சாத்தான்குளம் ஃபெலிக்ஸுக்கு ஒரு நீதி, அஜித்குமாருக்கு ஒரு நீதி அப்படிங்கிற மாதிரி இல்லாம எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும்.
சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டதா முதலமைச்சர் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இது வரைக்கும் சிபிஐ தரப்புல கேஸ் ஒன்றும் ஒப்படைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அதுதான் சிபிஐ விசாரணை எங்களுக்கு வேணும். வெகு சீக்கிரமா ஒப்படைக்கணும். முதலமைச்சர் இதுலயாவது கொஞ்சம் சரியா செயல்படணும். இதெல்லாம் மறைக்கிறதுக்காக வேண்டிதான் ஓரணியில் திரளுவோம், தமிழ்நாடு ஓரணியில் திரளுவோம். எனக்கு என்னது புரியவே இல்லை. எனக்கு நாங்களும் இப்போ முதலமைச்சர் கூட தான் இருக்கோம். ஓரணி தமிழ்நாட்டு நன்மைக்காக ஓரணியில் திரளுவோம்னா அது முதலமைச்சர் பக்கத்தில் நாங்களும் இருக்க தயார் தான். இப்ப நம்ம அவர் கூட தான் இருக்கோம். தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கும் தமிழ்நாடு சட்டம் ஒழுங்குக்கும் முதலமைச்சர் என்ன சொல்கிறார் அதை தான் நாங்கள் குறை சொல்றோம். தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு நாங்கள் வந்து ரொம்ப விரும்ப அவரை விரும்ப முதலமைச்சர் விரும்பக்கூடிய, ஆனால் அஸ் முதலமைச்சரா தமிழ்நாட்டிற்கு அவர் செய்ய வேண்டியதை செய்யலை.
சார், தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு திமுக வந்து ஒரு பேரணியா ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி எல்லாத்தையும் எல்லா இடத்துலயும் பண்றாங்க. இப்ப அதிமுக நடைபயணம் போறாங்க. பாஜக ஏற்கனவே பண்ணிருக்கோம், வேல் யாத்திரை, எண்மண் எண் மக்கள் எல்லாம் பண்ணிருக்கோம். பாஜக தனியா இந்த மாதிரி எதனா நடைப்பயணமோ சுற்றுப்பயணமோ ஏற்பாடு பண்ண வாய்ப்பு இருக்கா?
இனி பார்ப்போம், பொறுத்திருந்து பாருங்கள், நல்லா நடக்கும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. C S E with specialization in A I and M L, data science, cybersecurity and more.